Devotee nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். 2024 மே 1ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே நிறையா இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே தத்தளிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். கும்பராசிக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். 2024 1 மே சமயத்தில் நிகழக்கூடிய அந்த guru peyarchi உங்களை பெரியதளவுக்கு காப்பாற்றப் போகிறதுன்னு ஒத்தை வரியில் சொல்லிடலாம். ஏன்னா ஏற்கனவே ஏழரை சனி உங்களுக்கு துவங்கிருச்சு. என்னென்ன பண்ணணும்னு சொல்லவே முடியாது. எல்லா வகையிலையும் உங்களுக்கு துன்பங்கள் தேடி வரலாம். நீங்கள் கும்பராசிங்கிறது சனிக்கான வீடு தானே. ஆனால் அவர் எப்போதுமே பாரபட்சம் பார்க்காதவர். அவரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நன்மைகள் செய்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையான கணக்குகள் வரும். ஆனால் பொதுவாகவே ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய பூர்வ புண்ணிய கணக்கின்படி நீங்கள் அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைகள் பெரும்பான்மையாக ஏற்படுகிறது. ஏன்னா அப்போ தான் அந்த கணக்கை டேலி பண்ணுவார். நீங்கள் செய்த வினைகளுடைய மொத்த அறுவடையுமே அப்போ தான் நிகழும். ஸோ இந்த காலகட்டத்தில் குரு ஒருத்தர் தான் உங்களை உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு இடத்திற்கு வராரு. அவர் கேந்திரஸ்தானத்திற்கு வரார், நான்காம் வீட்டிற்கு வராரு. நான்காம் வீடுங்கிறது என்ன? சுகஸ்தானம், சுகங்களை தரப்போகிறார். அதே சமயத்தில் சனி ஒரு பக்கம் கண்கொத்தி பாம்பாக நிறைய விஷயங்களை உங்கள் லைஃப்பில் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆரோக்கிய குறைபாடுகள்ங்கிறத கொடுக்கறதுக்கு காத்திருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் சனி பயிற்சின்னா. ஆனால் குரு என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் காப்பாற்றி விட்டுக்கிட்டே இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் குருவின் பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு நின்ற இடத்தை விட குருவினுடைய பார்வை நிறைய நன்மைகளை தேடி கொண்டு வரும். அதன்படி அவர் எந்தெந்த இடங்களை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீடு, இந்த மூன்று இடங்களையும் பார்க்கிறார். ஸோ இவருடைய பார்வை பலத்தினால் நிகழக்கூடிய ஒரே நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வியாபார மேன்மையோ அல்லது உத்தியோக மேன்மையோ ஏற்படும். சம்பள உயர்வுங்கிறது கிடைக்கும். பணம் காசுங்கிறது பல்மடங்கு பெருகும். அதே போல் அந்த அயன சயனம்னு சொல்லக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு தன்மைங்கிறது, ஸ்மூத்தான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு உறக்கம்ங்கிறத எல்லாமே கொடுப்பாரு. ஆனால் சில நேரங்களில் இந்த சனி அதற்கான டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். சம்டைம்ஸ் காரணமே இல்லாமல் நீங்கள் பதட்டம் அடைவீங்க. ஆனால் இது அத்தனையும் கடந்து குரு உங்களுக்கு ஆற்றுதலையும் தேற்றுதலையும் பணங்காசையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே தான் இருப்பார். இன்னொரு ஆங்கிளில் செலவுகளும் உருவாகும், குறிப்பாக மருத்துவ செலவுகள்.
ஸோ இந்த காலகட்டத்தில் உடம்புல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டாக்டரிடம் சென்று காண்பித்து விடுவது நல்லது. குறிப்பாக இருதயம், ஹார்ட் அட்டாக் போன்ற விஷயங்கள் அல்லது ஹார்ட் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் உருவாகும். குரு வந்து ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு ஆயுளுக்கு உத்தரவாதம் தந்தாலும் ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து சனியினால் உருவாயிடும். அது வந்து உங்களுக்கு ஒரு பதட்டத்தை கொடுத்துரும், ஒரு நம்பிக்கை என்ற தன்மையை கொடுத்துரும். அந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது 8ஆம் எண்ணிற்குரிய 5, 14, 23. ஏன்னா இந்த கும்பராசிங்கிறது வந்து சனி கிரகத்திற்குரியது. சனியின் எண் என்ன? 8ஆம் எண். இந்த 8ஆம் எண்ணிற்கு யார் நன்மை பண்ணுவார்னா 5, 14, 23 எண்கள் வந்து நீங்கள் தேதியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து உங்களுக்கான அதிர்ஷ்ட குறியீடு உள்ள ஒரு வாகனங்களாகட்டும், அதே போல் மொபைல் நம்பர்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த நம்பர்ஸில் வர மாதிரி நீங்கள் அமைத்து கொள்ளலாம். நான் சொன்ன எண்களில் வந்து அந்த ஒரு 3 விதமான எண்கள் மட்டும்தான் சொல்லியிருந்தேன், 5, 14, 23. அப்போ மற்ற எண்கள்லாம் கணக்கில் வராதான்னு கேட்டால் தாராளமாக மற்ற எண்களும் கணக்கில் வரும். தேதிக்கு அப்பாற்பட்டு 41ஆம் எண், 50ஆம் எண், 59ஆம் எண், இந்த எண்களையும் நீங்கள் துணை கொள்ளலாம். ஆனால் 8 சார்ந்த எண்கள் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ 68ங்கிறதையும் 5ஆம் எண்ணை தான் உருவாக்குது இல்லையா? 6 + 8ன்னு போட்டிங்கன்னா 14 வரும், 1 + 4ன்னு போட்டிங்கன்னா 5ஆம் எண் வரும். ஆனால் இந்த 8 வந்து மறுபடியுமே வேண்டாம். அதுவுமே சனியின் எண்ணாக இருக்கிறதுனால ஸ்பீட் பிரேக்ஸ் அப்படிங்கிறது நிறையா உருவாயிடும். தடை தாமதங்களுக்கு நம்மளே வழிவகுத்தது மாதிரி ஆகிடும். ஸோ அந்த 8ஐ மட்டும் தவிர்த்து கொண்டு மற்ற 5ஐ உருவாக்கக்கூடிய எண்களை நீங்கள் அதிர்ஷ்ட எண்களாக துணை கொள்ளும் பொழுது உங்களுக்கு லாபங்கள்ங்கிறது கண்டிப்பாக இரட்டிப்பாகும். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.